முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொளியில் வரக்கூடிய பிஇஓ தேர்வுக்கான கணித வகுப்புகள் நம்மளுடைய முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக வழங்க இருக்கிறோம். இந்த முத்தமிழ் பயிற்சி மையம் சார்பாக வழங்கக்கூடிய கணித வகுப்புகளை நீங்களும் சேரணும் அப்படின்னா என்ன சார் செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கணித வகுப்புகள் ஆப் வழியாக கொடுத்துருவோம். ஸோ ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரெக்கார்டட் வீடியோ கிளாஸாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதோட அடிஷ்னலாக என்ன அப்படின்னா, அந்த வீடியோ கிளாஸ் இல்லாமல் கூடுதலாக அதுக்கான டெஸ்ட்டு. ஸோ ஒரு டாபிக் எடுக்கிறோம், ஒரு டாபிக் நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட்டை ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ அந்த விதத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா டெஸ்ட்டு எழுதிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் தான். ஸோ இந்த தொகை அப்படின்னா ஃபார் ஒன் இயருக்கு தான், ஒன் இயர் பிளானாக கொடுத்துருக்கோம். Just four double nine only. சரிங்களா? நம்மளுடைய இந்த வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அடிப்படை கணிதத்திலிருந்து, ஸோ அடிப்படை கணிதத்தில் அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நம்ம கொடுத்துருப்போம். ஏற்கனவே நம்மக்கிட்ட படித்தவங்களுக்கு தெரியும் நம்முடைய கணித வகுப்புகள் எந்த வகையிலெல்லாம் சிறப்பாக இருந்தது அப்படின்னு. இப்போ கூட நம்மளுடைய ஸ்டூடெண்ட் நடந்து முடிந்த தேர்வில் நிறைய பேர் வந்து நான் முப்பதுக்கு இத்தனை மார்க் போட்டேன் சார், இருபத்தஞ்சுக்கு இத்தனை மார்க் போட்டேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அது போல் மற்றவங்களும் கணிதமே நீங்கள் நான் தெரிஞ்சுக்கல அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு உங்களுக்கான சார் இதை நான் டெமோ பார்த்துட்டு கூட நான் படிச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக படிச்சுக்கலாம். அதுக்கும் நாம் ஆப்லேயே கொடுத்துருக்கோம். ஆப்லேயே நீங்கள் டெமோ கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை முழுசாக பார்த்துட்டு கூட நீங்கள் அப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய இதுதான், நீங்கள் அதிலே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எந்நேரம் வேணாலும் எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். இது ஒன் இயர் பிளான். சார் இந்த ஒன் இயர் நான் பிஓ மட்டும் தான் படிக்க முடியுமா, வேறு எந்த எக்ஸாம் படிக்க முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்துக்கும் நீங்கள் படிக்கிற காமனாக படிச்சுக்கலாம். ஸோ குரூப் வரக்கூடிய குரூப் ஃபோராக இருக்கட்டும், அல்லது குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஒன்னாக இருக்கட்டும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா கணித வகுப்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணால் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். ஸோ எல்லோரும் கணித பகுதி அப்படின்றது ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் முக்கியமான ஒன்று. அதில் அதிகமான மார்க் எடுக்கிறவங்க கண்டிப்பாக வெற்றியாளராக மாறுவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் நீங்களும் என்ன அப்படின்னா இந்த பயன்படுத்தி வரக்கூடிய பிஓ தேர்வை நல்ல முறையில் எழுதி வெற்றி பெற முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வாழ்த்துகிறது. வேறு ஏதேனும் உங்களுக்கு இந்த ஆப் வந்து சார் நான் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். Muthamil Coaching Centre அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஆப் வந்துடும். ஸோ சிம்பிளோடு இருக்கும், நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு நல்முறையில் கணிதங்களை கற்றுக்கொள்ளுமாறு அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறது முத்தமிழ் பயிற்சி மையம். நன்றி.